ஏப்ரல் 23, 2025. இன்றைய வேத வசனம் மத்தேயு 25:21. கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். Today's Bible verse Matthew 25:21. You have been faithful over a little, I will set you over much. ஜெபம், prayer. எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாட்களில் கூட ஆவியானவரே, அநேக மனுஷர்கள் அப்போ கொஞ்சத்தில் உண்மை இல்லாததுனால அவன் தீமையான காரியங்களிலும் பாவத்திலையும் சிக்கிக்கொள்கிறாங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட இறங்குவீராக ஆவியானவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே உண்மையாய் இருக்கும்படி, அந்த ஒரு நிமிஷம் மாத்திரம் ஆவியானவரே உண்மையாய் இருக்காதபடி இந்த சத்ரு எங்களை அப்பா எங்களுக்குள்ள நுழைந்து என்னென்ன காரியங்களையோ சொல்லி எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கின்ற என் தகப்பனை, இப்பொழுது கூட இறங்குவீராக. அப்போ அந்த ஒரு நிமிஷத்துல நாங்கள் உண்மையாய் இருந்தோமானா எங்களை அப்பா அநேக காரியங்களை அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே என் தகப்பனை, இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, அன்பு வாலிப பிள்ளைகளை துதிங்க, செபிங்க. இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில அநேக காரியங்களில நீங்க கொஞ்சத்துல உண்மை இல்லாததுனால அநேக பாவங்களில சிக்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, மனம் திரும்புங்க. ஆவியானவரே, இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆவியானவரே. அப்ப நாங்கள் கொஞ்சத்துல உண்மை இல்லாததுனால அநேக பாவ காரியங்களில விழுந்திருக்கோம் என் தகப்பனே. அப்பா, எல்லா பாவ காரியங்களில் இருந்தோம் ஆவியானவரே எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக ஆவியானவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்னும் வேலை ஸ்தலங்களில் கூட அநேக பேர் கொஞ்சத்துல உண்மை இல்லாததுனால உங்களுடைய அதிகாரிகளுக்கோ இல்லை அநேக உங்களுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கோ நீங்கள் தீமை செய்திருக்கலாம், அவர்களுக்கு தவறு செய்திருக்கலாம். இன்றைக்கு கூட மனம் திரும்புங்க, மனம் திரும்பி ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. நான் செய்தது தவறு தான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மனம் திரும்புதலுக்காக காத்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. தங்களுடைய தவறுகளை உணர்ந்து அப்பா உம்மிடத்துல வந்து கதறி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அநேக வாலிப பிள்ளைகள் கூட இன்றைய காலகட்டத்துல அப்பா கொஞ்சத்துல ஆவியானவரே உண்மை இல்லாமல் போயிடுறாங்க என் தகப்பனே. அந்த கொஞ்சம் அந்த வயசுல அவர்கள் தவறாத தவறான வழிகளில் செல்லாதபடிக்கு ஆவியானவர் கொஞ்சம் அவர்களை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். ஆவியானவரே, நீர் அவர்களை அநேகத்தின் மேலே அதிகாரியாய் வைப்பேன் என்று சொன்னீரேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக. அன்று யோசேப்பு ஆவியானவரே உம்முடைய வழி நடத்துறதுனால ஆவியானவர் அநேக காரியங்களில் கொஞ்சத்தில் அவர் உண்மையாக இருந்ததுனால அவர் அதிகாரியாய் வைத்தது போல இன்றைக்கு கூட அநேக வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அந்த வாலிப பிள்ளைகளை தொடுவீராக ஆவியானவர். அநேக பாவ காரியங்களில் விழுந்து சிக்கிக்கொள்ளாதபடிக்கு அந்த வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நீர் அவர்களை பாதுகாத்து கொள்வீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் ஆவியானவரே நீர் வழி காட்டுவீராக. உம்முடைய வழிகளில் நடந்து அப்ப அநேக காரியங்களில் அவர்கள் அதிகாரியாகும்படி ஆசீர்வதிப்பீராக என் தகப்பனே. மேன்மை அடையும்படியாய் ஆசீர்வதிப்பீராக என் தகப்பனே. இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கும் என் தகப்பனே. ஆவியானவரே கணவன் மனைவி ஆசீர்வதிங்க. அவர்களுக்குள்ள கூட ஆவியானவரே கொஞ்சத்துல உண்மை இல்லாததுனால அநேக பாவ காரியங்களில் விழுந்து கொண்டிருக்காங்க தகப்பனே. அவர்களையும் தொடுவீராக ஆவியானவர். குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடுவீராக. குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவியானவரை இன்றைக்கு நீர் நிரப்புங்க, அந்த ஞானத்தை ஊற்றுங்க. கொஞ்சத்துல நம்ம உண்மை இல்லாத போயிட்டோமானா நமக்கு அநேக பாவங்கள் வந்து சேரும் என்று சொல்லி அவர்கள் ஆவியானவரை யோசிக்கும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. அப்ப அந்த கொஞ்சம் காலம் மட்டும் அவர்கள் சகித்து கொண்டு ஆவியானவர் பாடுகளை சகித்து கொண்டு நிந்தைகளை சகித்து கொண்டு வாழும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. இன்றைக்கு கூட யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் பலனை தாங்க ஆவியானவரே. அப்ப அந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அந்த உண்மை இல்லாத போயிட்டோமே, கொஞ்சத்துல உண்மை இல்லாத போயிட்டோமே, பாவத்துல மாட்டிக்கொண்டுமேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து விடுதலை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.